Hello friends, welcome to the channel. Friends, well-wishers, viewers, subscribers and others, you are all cordially invited to see this video. பயனுள்ள, சிந்திக்க வைக்கும், மூட நம்பிக்கையெல்லாம் பர்ஸ்ட் பண்ணுற இந்த வீடியோ பாருங்கள், சிந்திங்க. வாழ்க்கையோட உண்மையான நிஜத்தை பிரதிபலிக்கிற இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். And at the same time உங்களுக்கு ஒரு வேண்டிக்கோள், தயவு செஞ்சு like, share, subscribe and hit the bell button. இந்த சப்போர்ட்டு எங்களை உற்சாகப்படுத்தும். ஃபர்தராக உங்களுக்காக சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸ் பண்ணி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். Thank you. See the video.
Pillaiyar பால் குடிக்குதுன்னு ஏமாத்தினான். அன்னைக்கு தட்டில் விழுந்த காசு ஆறு லட்சம் ரூபா. அவன் ரெண்டு கிரவுண்டு வாங்கினான். இன்னைக்கு ஒரு கிரவுண்டு வந்து ஐம்பது லட்சம் ரூபா, ரெண்டு கிரவுண்டு வந்து ஒரு கோடி ரூபா. அப்போ இந்த மேஜிக் பாட்டில் வந்த புதுசு இது அமெரிக்காவில் ஒரு ஆள் கண்டுபிடிச்சது. இதனுடைய விலை வெறும் பத்தே பத்து ரூபா. இதுக்கு அவர் வச்ச பேரு பிரெயின் வாஷ் மில்க்னு, உங்க மூளையை சலைவு செய்யும் பால் அப்படின்னு சொல்லி இந்த காதுல ஊத்துவாங்க. அப்படி வச்சுட்டு அப்படியே மெதுவா அப்படி ஊத்திட்டா பாருங்க, எல்லா பாலும் காதுக்குள்ள போயிடும். ம்? அந்த பாலை வந்து அப்படியே மெதுவா அப்படி அப்படியே வெளியே எடுத்துடணும். மூளையை வாஷ் பண்ணி வந்துருச்சுன்னு. இது அமெரிக்காவில ஒரு பாப்பாரவே பார்த்தான். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணான், எப்ப அந்த மாதிரி ஒரு வந்திருக்குன்னு, எனக்கு ஒண்ணு வாங்கி அனுப்புடா அப்படின்னு. இவன் கேட்டான், உனக்கு எதுக்கு அதுன்னு. நீ அனுப்பு நான் பாத்துக்கிறேன்ட்டான். பிள்ளையார பால் குடிக்க வச்சுட்டான். இல்ல பாருங்க, சும்மா அது என் செருப்பு இங்க பாருங்க, அப்படியே ஜோரா குடிக்க பாருங்க. அப்படியே கக்குனாலும் அப்படியே கேட்கிறோம், அப்படியே கக்குனாலும் அப்படியே கேட்கிறோம். இது ஒரு பத்து ரூபா சாமான் இன்னைக்கு அவனுக்கு ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சு கொடுத்துருக்கு இருபத்தஞ்சு வருஷத்துலன்னு சொன்னா இந்த மக்கள் இருக்க அறியாம தான். இன்னைக்கு கிளி ஜோசியம் பாக்குறான் சார், என்ன மூலதனம்னா கிளி கிடையாது, மக்கள் இருக்க மூடத்தனம் தான் மூலதனம். பத்து ரூபா கொடுத்து எனக்கு வர பொண்டாட்டி அழகா இருப்பாள பார்த்து சொல்லுங்க.
So friends, like, subscribe.